வணக்கம். இன்று என்னுடைய காணொளியில் நீங்கள் பார்க்குறது சுவையாகவும் வித்தியாசமான முறையில் ஒரு ஆட்டுக்கால் பொரியல். அதுக்கு பெரிய பெரிய துண்டாவே இறைச்சி எடுத்திருக்கிற எலும்போட. அதுக்குள்ளே இப்போ ஒரு சின்ன தேக்கரண்டி அளவில் மஞ்சள் தூள், 1.5 தேக்கரண்டி அளவில் அதே கரண்டியில் உப்பு சேர்க்கிறேன். மெல்லிய வெக்கையிலேயே வச்சு இது மென்மையாக அவிஞ்சு வரக்கூடிய மாதிரி அவிச்சு எடுக்க போகிறேன். இது அவிஞ்சு வர்றதுக்குள்ள மசாலா ரெடி பண்ணி எடுக்கிறேன். ஒரு தேக்கரண்டி அளவில் மஞ்சள் தூள், பெரிய தேக்கரண்டியால் ஒரு தேக்கரண்டி செத்தல் தூள், ஒரு தேக்கரண்டி அளவில் உள்ளி இஞ்சி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துருக்கிறேன். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்க்கிறேன், ஏற்கனவே இறைச்சிக்கு போட்டதால். ஒரு பாதி தேசி புளி புளிஞ்சு இந்த சாறையும் எடுத்துட்டு அதோடையே சேர்த்து ஒரு தேக்கரண்டி அளவில் பெரிய தேக்கரண்டியால் எண்ணெய் சேர்க்கிறேன். இப்போ இந்த எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்று சேர்ற மாதிரி நான் மசாலாவை குழச்சி பிணைஞ்சு வச்சுட்டு இப்போ இறைச்சியும் அவிஞ்சு மென்மையாக வந்துட்டுது. எவ்வளவு மென்மையாக இருக்குதுன்றதை நீங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இறைச்சி பொரியல் மிகவுமே சுவையாக இருக்கும். நல்ல கிறிஸ்பியாகவும் கரமுரண்ட மாதிரி பொரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் கடைசி வரையும் காணொலியை பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளவு மென்மையாக அவிஞ்சிருக்குன்றதையும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இறைச்சி பாருங்கோ, அவிச்சு நழு நுழண்ட பதத்துக்கு எடுத்திருக்கிறேன், உதிர்ந்தும் போகாமல் இருக்க. இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மசாலாவை இறைச்சி முழுவதிலேயுமே மசாலா சுவர்ற மாதிரி பூச போகிறேன். பூசி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பொரிக்க தயார். பாருங்கோ எப்படி என்று. கணக்க எண்ணெய் தேவையில்லை இந்த பொரியலுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கிரில் பண்ணுற மாதிரி தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒவ்வொரு பக்கங்களையும் வேகமாகவே மாற்றி மாற்றி பொரிக்கலாம். ஏனென்றால் ஏற்கனவே அவிஞ்ச இறைச்சின்றதால் வேகமாக வெளிப்பக்கங்கள் பொரிஞ்சு வந்துடும். கருக விடாமல் மெல்லிய வெக்கையிலேயே வச்சு இதை இப்படி மாற்றி எடுக்கிறேன் பொரிச்சு. இந்த இறைச்சி பொரியல் மிகவுமே சுவையாக இருக்கும். ஒருக்கா சமைச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொரியலையே உங்களுக்கு நெடுகலும் சமைச்சு சாப்பிடணுன்ற மாதிரி சுவை இருக்கும். ஆட்டிறைச்சி இப்படி அவிச்சு போட்டு பொரிக்கைக்குள்ளே வித்தியாசமான சுவையாக இருக்கும். நேர் நேராகவும் வரும் பொரிஞ்சு. என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்க. காணொளி பிடிச்சிருந்தா நண்பர்களோட பகிர்ந்து விடுங்கோ. பாருங்க எப்படி ஒரு கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துருக்கிறேன் இந்த ஆட்டுக்கால் பொரியல். பார்க்குறதுக்கும் வாய் விடுற மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ சாப்பிட ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு முறை வீட்டில் சமைச்சு பார்த்து வீட்டில் எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்கோ. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நேர் நேராக வருது. இத்தோட இந்த ரெசிபியை முடிச்சுட்டு இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.